அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். இப்ப தமிழ்நாடு அரசு புதிய அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. புதிய அறிவிப்புன்னு சொன்னாக்க தேர்தல் நடத்தை விதிமுறைகள் வந்துருச்சு. இப்ப வந்து ஏப்ரல் மாசம், அடுத்த மாசம் 19ஆம் தேதி தேர்தல் கொண்டு வந்துட்டாங்க. பாராளுமன்ற தேர்தல், மக்களவை தேர்தல் அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கு முன்னாடி நம்ம தமிழ்நாடு அரசு ஒரு செய்தியை வெளியிட்டாங்க. அது வந்து எனக்கு லேட்டா தான் கொஞ்சம் கிடைச்சிச்சு. அதன் அடிப்படையில் இந்த வீடியோ நான் போட வந்திருக்கேன். அதாவது தமிழக மக்களுக்கு, அதாவது மாணவர்களுக்கு, பள்ளியில படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இழப்பீடு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு புதிய ஜீவோவை அறிவிச்சிருக்கு தமிழக அரசு. அது 1ல இருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் அது எப்படி கொடுக்கலாம், யார் யாருக்கு கொடுக்கலாம், எந்த நேரத்துல கொடுக்கலாம், எவ்வளவு அமௌண்ட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜீவோ போட்ட அடிப்படையில சொந்தங்களுக்கும் தமிழக மக்களுக்கும் தமிழக மாணவர்களுடைய பெற்றோர்களுக்கும் இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் வந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களா இருங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடுற நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, தமிழ்நாடு அரசு உதவி பெறும் பள்ளிகள்ல உங்க குழந்தைங்க படிக்குதா? 1ல இருந்து 12 வரைக்கும் படிக்கக்கூடிய அந்த மாணவர்களுக்கு, குறிப்பா 8ஆம் வகுப்பு வரைக்கும் இன்னும் ஸ்ட்ராங்கா அவங்களுக்கு வந்து ஜிஓ வெளியிட்டிருக்காங்க. 9ல இருந்து வந்து கொஞ்சம் பெரிய பிள்ளைங்க எல்லாம் போயிடுது, அவங்களுக்கு இந்த திட்டத்துல வழி கிடைக்கும். இந்த இழப்பீடு காலையில 9:15ல இருந்து மாலை 4:15க்குள்ள ரெண்டாவது பிரேயர் முடிச்சுட்டு வெளியே போறது வரைக்கும் பள்ளி வளாகத்துக்குள்ள என்ன நடந்தாலும் சரி, காயம் ஏற்பட்டாலும் சரி, சின்ன ஒரு காயமோ பெரிய காயமோ, உயிரிழப்பு ஏற்பட்டாலும் சரி, இயற்கையாவோ செயற்கையாவோ உயிரிழப்பு ஏற்பட்டால் தமிழ்நாடு அரசு இழப்பீடு வழங்கும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காங்க. இப்ப ஒரு பள்ளிக்கூடத்துல வந்து காலையில இப்ப 9:15க்குலாம் ஒரு மாணவன் வந்துட்டா, ஒரு மாணவி வந்துடுச்சுன்னா, ஈவினிங் வந்து ஒரு 4:15க்கு நேஷனல் ஆந்தம், தேசிய ஒருமைப்பாட்டு கீதம் பாடி முடிச்சதுக்கு அப்புறம் வெளியே போயிட்டாக்கா இந்த கிளைம் கிடைக்காது. அவங்களுடைய பர்சனல் இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணுவான். இது பள்ளி வகுப்பறையில இந்த இருக்கக்கூடிய அந்த 6 அவர் வந்து ரொம்ப முக்கியமான கட்டம் அப்படிங்கிறதுனால தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை மூலமாக இந்த செய்தியை அறிவிச்சிருக்கிறாங்க. பள்ளி கல்வித்துறை அன்பில் மகேஷ் திரு பொய்யாமொழி அவர்களும் அறிவிச்சிருக்காங்க. இந்த அறிவிப்பு வந்து 16/3/2024 அறிவிச்சிட்டாங்க. ஏன்னா தேர்தல் நடத்தை விதியில வந்து நான் புதுசா வந்து திமுக அரசை பத்தி பெருமையாவோ ஓஹோ ஆகாலாம் பேசணும் கூடாது, அது வந்து சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டது இல்லைன்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் தெரிஞ்சு வச்சிருக்கிற அடிப்படையில இப்ப விபத்துல காயம் அடைஞ்சாக்கா சிறு காயத்துக்கும் 50,000 கொடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. பெரிய காயம், அதாவது போன் பிராக்சர், கை சிராய்ப்பு, தையல் போடுற அளவுக்கு வந்துச்சுன்னா ஒரு 50,000 ரூபாய் காயம். அதாவது பள்ளி வளாகத்துக்குள்ளேயே அந்த மாணவனோ மாணவியோ உயிரிழப்பு ஏற்பட்டா 1 லட்சம் ரூபாய் காப்பீடு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு புதிய ஜிஓவை 16/3/2024 வெளியிட்டதுக்கு அடிப்படையில எனக்கு கிடைச்சி லேட்டா தான் வந்ததுக்கு அதனால தமிழக மக்களுக்கும் மாணவர்களுடைய பெற்றோர்களுக்கும் அந்த மாணவர்களுக்கும் தமிழ்நாடு அரசு பள்ளிகளுக்கும் அரசு உதவி பெறும் பள்ளிகள்ல படிக்கக்கூடிய இந்த மாணவ மாணவிகளுக்கு இது வந்து சிறப்பான ஒரு செய்தியை தான் தமிழ்நாடு அரசு சொல்லியிருக்கிறாங்க. அப்படிங்கிறதுல இந்த தேர்தல் நேரத்துல நான் சொல்றது ஒரு சந்தோஷம் தான். அதே சமயத்துல கொஞ்சம் முன்னாடியே நான் சொல்லியிருக்கணும். சோ எப்படி இருந்தாலும் சரி, நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்துடுச்சு. இந்த ஜிஓவும் வெளியிட்டுட்டாங்க. இது எப்ப ஸ்டார்ட் பண்ண போறாங்க அப்படின்னு சொன்னாங்க, தேர்தல் முடிஞ்சு இப்போ உதாரணமா வந்து ஜூன் மாசம் 4ஆம் தேதி தேர்தலுடைய ரிசல்ட் அறிவிக்கிறாங்க. 4ஆம் தேதிக்கு பிறகு இந்த அறிவிப்பு வெளியாகும். இதோட ஆக்டிவேட் வந்துடும். அதுக்கப்புறம் எது நடந்தாலும் அந்த அரசு வந்து நமக்கு வந்து காயத்துக்கு 50,000 ரூபாயும் உயிரிழப்பு ஏற்பட்டா 1 லட்சம் ரூபாயும் கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனால T2 channel சொந்தங்களுக்கு, தமிழக மக்களுக்கு ஒரு சூப்பரான இந்த வீடியோ போட்டு, இந்த வீடியோ நிச்சயமா உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டன் வந்து லேசா கிளிக் பண்ணிக்க வச்சுங்க. உங்களுடைய கமெண்ட் ஏதாவது இருந்துச்சுன்னா லைட்டா எழுதுங்க, நான் உங்களுக்கு ஆன்சர் பண்றேன். அது மட்டும் புதிய நண்பர்கள் யாரும் வந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணி T2 சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போற நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, புதிய சிந்தனையோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். ஆவலோடு காத்துக்கிட்டு இருங்க. நன்றி.